கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது உங்களை அறியாத மகிழ்ச்சி, சந்தோஷம் இருக்குது, என்டர்டைன்மெண்ட் இருக்குது. எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவல் இருக்கும். நீங்கள் எங்கேயா கெஸ்ட்டாக போவீங்க, அல்லது யாராவது கெஸ்ட்டு உங்கள் வீட்டுக்கு வருவாங்க. இதெல்லாமே இந்த வாரம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய சர்வீஸும் நல்லா இருக்குது. அதே சமயத்தில் குடும்பத்தில் சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கான வாய்ப்பு, நீங்கள் அதில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்கள், இது எல்லாம் இந்த வாரம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இந்த வாரம் நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸு, அதுக்கு தகுந்த ப்ராஃபிட் இருக்குது. மேனுஃபேக்சரிங்குமே நல்லாவே இருக்குன்னு தான் சொல்லணும். பொருளாதார நிலைகள் பரவாயில்லை. இந்த வாரம் புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம், தேவையில்லாத ட்ராவல் வேண்டாம், இது ரொம்ப முக்கியம். ஏதாவது சர்ஜரி பண்ணுறதா இருந்தால் இந்த வாரம் பண்ணுங்கள். இந்த வாரம் உங்களுடைய ஹெல்த் கண்டிஷனில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். அது மட்டுமல்ல, உங்களுடைய எஜுகேஷன்லேயும் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். உங்களுடைய சர்வீஸ் இந்த வாரம் எப்படி இருக்குன்னு பார்க்குற போது பரவாயில்ல, வேலை இல்லாமல் இல்லை, ஐடியலாக நீங்கள் இருப்பதற்கான வாய்ப்புகளும் இல்லை. ஏதாவது ஒரு சர்வீஸ், ஒரு வேலை, ஒரு வருமானம் உங்களுக்கு இந்த வாரம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நீங்கள் இந்த வாரம் தேவையில்லாமல் கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வாரத்தில் சொந்த பிஸ்னஸ் எதாவது பண்ணுறீங்க அப்படின்னா சுமாராக இருக்குது. ஒருவேளை நீங்கள் பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுவும் சுமார். கலைத்துறையில் நீங்கள் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி இருக்குது, பப்ளிசிட்டி இருக்குது, வருமானங்கள் நார்மலாகவே இந்த வாரம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வாரம் நீங்கள் ஃபர்தராக ஏதாவது ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதா இருந்தால் தாராளமாக பண்ணுங்கள். பாஸ்போர்ட் வரல, வீசா வரல, டிலே ஆகிட்டுருக்கு அப்படிங்கிறவங்களுக்கும் இந்த வாரம் இன்னும் கொஞ்சம் டிலே ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு பக்கம் பார்த்தா உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் கூடுற மாதிரி ஒரு தோற்றம். நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் உங்கள் வேலையை நீங்கள் சாட்டிஸ்ஃபைடாக பண்ணுங்கள். இது இந்த வாரம் ரொம்ப முக்கியம். யாருக்கும் தேவையில்லாமல் சூரிட்டி, செக்யூரிட்டி வேண்டாம். இந்த வாரம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் அவர்களுக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், குழந்தைகள் உங்களை விட்டு பிரிஞ்சு போக வேண்டிய காலம், அல்லது அவர்களை விட்டு நீங்கள் பிரிஞ்சு இருக்க வேண்டிய காலம், இது அத்தனையும் இந்த வாரம் உங்களுக்கு இருக்குது. ஸோ இந்த வாரத்தில் நீங்கள் சிவஸ்தலத்தில் இருக்கக்கூடிய பிரம்மதேவரையும் பைரவரையும் வழிபாடு பண்ணுங்கள். நல்ல ஒரு ஏற்றம் உங்களுக்கு அமையும்.